அனைவருக்கும் வணக்கம். அதாவது கல்வி பொது வேலைவாய்ப்பில் நம்ம எல்லாரும் ஒரு லெவலுக்கு வந்து இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்க, விஞ்ஞானியாக இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் ஒரு மூணு கதாநாயகர்கள் இந்தியாவில். அவங்கள பற்றி சுருக்கமாக இந்த பதிவு. முதலில் புரட்சியாளர் அம்பேத்கர். இந்தியா முழுவதும் கல்வி, பொது வேலைவாய்ப்பு, அப்புறம் சட்டம் மூலம் பொதுப்பணித்துறை இப்படி நிறைய உருவாக்கியிருக்காரு. அவரை பற்றி அடுத்த வீடியோவில் நிறைய பேச வேண்டியது. அடுத்து தந்தை பெரியார், ஐயா பெரியார் அவர்கள். அவர் வந்து இந்த முதல் முதலமைச்சர் சென்னை மாகாணத்துக்கு ஓமந்தூரார் ரெட்டியார் அவர்கள் வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாரு. அது என்ன தீர்மானம்னா, இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் சட்டத்தில் தடையாக இருக்குது, அதனால் அவங்களுக்கு கொடுக்கணும்னு கொண்டு வர்றாரு. அதை உச்சநீதிமன்றம் தடை பண்ணுறாங்க, அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு. அதுக்கப்புறம் ஐயா பெரியார் இருக்கார்ல, பெரியாரோட போராட்டத்தில் போராட்டம் நிறைய, அதுக்கு முன்னாடி நிறைய மாநாடுலாம் அவர் வகுப்புரி மாநாடு நிறைய நடத்திருக்காரு. அதெல்லாம் விரிவாக பேச முடியாதுல்ல, நான் சொல்கிறேன். அவர் ஐயா பெரியார் போடாதெல்லாம் சட்ட திருத்தம், முதல் சட்ட திருத்தம் இந்திய அரசியலமைப்பில் முதல் சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பு அதை உறுதிப்படுத்துகிறாங்க. இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாரும் ஒரு கல்வி வேலைவாய்ப்பில் இருக்கீங்கன்னா அது ஐயா பெரியார் மட்டும் தான், பெரியாரால் மட்டும்தான். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது தெரியாமல் நீங்கள் பெரியாரை நிறைய முட்டாள்தனமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான், அறிவு கெட்டத்தனமா, ஜாதி மத ரீதியாக அவனை கிடக்கணும். அது ரெண்டாவது விஷயம். அடுத்து ஐயா காமராஜர். ஐயா காமராஜர் வந்து சென்னை மாகாணத்துக்கு அவரு அடுத்து முதலமைச்சராக வர்றாரு. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு 6000 பள்ளிக்கூடத்தை ராஜாஜி மூடுறாரு. அந்த பள்ளிக்கூடத்தை திறக்கிறாரு ஐயா காமராஜர் திறக்கிறாரு. திறந்த மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா பள்ளிக்கூடங்களை உயர்நிலை பள்ளி, தொடக்க பள்ளி இதெல்லாம் திறக்கிறார். உயர்நிலை பள்ளி திறக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 6000 சில்லற இளைஞர்கள் படிச்சுட்டு வரலாமுக்கு அவங்களுக்கு இந்த பள்ளி மூலம் வேலையும் கொடுக்குறாரு. அப்புறம் ஐயா காமராஜர் இன்னொரு விஷயம் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாருன்னா, கவர்மெண்ட்டு காலேஜ் இருக்குல்ல, அங்கே வந்து தமிழ் வழி கல்வியை முத முறை கொண்டு வர்றாரு. இது நிறைய சிறப்பான விஷயங்களை செய்கிறாரு. இந்த மூணு ஐயாக்கள் இருக்காங்களா, மூணு ஐயா, இந்த ஐயாவால் தான் இன்றைக்கி நம்ம தலைநிமிர்ந்து நடக்கிறோம் கல்வி பொது வேலைவாய்ப்பில். அதை வந்து என்றைக்குமே காலம் ஃபுல்லாக மறக்காமல் நம்ம அவங்களுக்கு நன்றி செலுத்தணும், மறக்காமல் நன்றி உணவும் செலுத்தணும், வணக்கமும் செலுத்தணும். நன்றி, வணக்கம். இந்த மூணு தான். நீங்கள் இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் கம்பு சுற்றினாலும் சரி, எங்கே கம்பு சுற்றினாலும் சரி, எல்லாத்துக்கும் காரணம் இந்த மூணு பேர் தான் முக்கியமான காரணம். நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் திராவிட கட்சிகள் கொண்டு வந்த தொடர்ச்சி அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இந்த மூணு கதாநாயகர்கள் தான் காரணம். நன்றி மறக்காமல் மூணு பேரும் பொது தலைவராக பாருங்கள், சாதியை பார்க்காதீங்க. நன்றி, வணக்கம்.